அதிமுகவிலே இணையும் ஓபிஎஸ் அணியின் முக்கிய தலைவர்கள் கதரும் ஓபிஎஸ் தரப்பினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது 2016ஆம் ஆண்டுக்கு பிறகு, அதாவது ஜெயலலிதா அம்மையார் மரணமடைந்த ஆண்டுக்கு பின்பு பார்த்தீங்க அப்படின்னா சில அம்மையாருடைய தலைமையின் கீழ் வசம் செல்கிறது. அந்த நேரத்திலே ஓபிஎஸ் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டார். ஓபிஎஸ் வெளியேற்றப்பட்ட உடனே தர்மயுத்தம் என்பது ஆரம்பிக்கப்படுகிறது. அந்த நேரத்திலே சசிகலா அம்மையார் சிறைச்சாலை போக ஆரம்பிக்கிறாங்க. பின்பு அதிமுக நடந்த மாற்றங்கள்லாம் நம்ம அனைவருக்கும் தெரியும். சசிகலாவையும் தினகரனையும் யார் வெளியேற்றியது, யாரின் மூலமாக வெளியேற்றப்பட்டார் அப்படிங்கிற தகவல் கூட நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் இன்று அவர்கள் இருவருமே கூட்டணி வைத்துக் கொண்டு அதிமுக ஒன்றிணைய வேண்டும், ஒன்றிணைந்தால் மட்டும்தான் அதிமுக வெற்றி பெறும், வெற்றி பெற்றால் மட்டும்தான் நம்மளுக்கு பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். அதை பயன்படுத்தி எடப்பாடி பழனிசாமியை வெளியேற்றி அதிமுகவுடைய தலைமையை சசிகலாவின் கையில் கொடுத்துவிட்டு குடும்ப கட்சியாக அதிமுகவை மாற்றிவிடலாம் என திட்டம் போட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த திட்டங்கள் பூராமே பகல் கனவாக பலிக்காத திட்டங்களாகத்தான் ஒவ்வொரு நாளும் போய்கொண்டிருக்கிறது. இப்பட்ட ஒரு சூழலில் ஓபிஎஸ் அணி இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களாக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் பார்த்தீங்க அப்படின்னா தற்சமயம் கட்சி மாறக்கூடிய வேளையிலே பேச்சுவார்த்தைகள் எல்லாம் ஈடுபட்டு கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. வைத்திலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஒரு தூணாக ஓபிஎஸ் என்ன செய்தாலும் அதன் பின்புலத்திலே வைத்திலிங்கம் இருந்து கொண்டிருந்தார். வைத்திலிங்கம் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் ஓபிஎஸும் செய்வார். அப்படித்தான் திருச்சியிலே முப்பெரும் விழா என சொல்லி முதல் மாநாடு என்பது போடப்பட்டது. அடுத்து 2 மாநாடுகளுக்கான அறிவிப்பு என்பது கொடுக்கப்பட்டு தொண்டர்கள் விருப்பத்தின் பேரிலே அந்த மாநாடு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் கொடுத்தாங்க. தொண்டர்கள் விருப்பத்தின் பேரில் கிடையாது, வைத்திலிங்கம் பணம் செலவு செய்வதற்கு தயாராக இல்லை. அதன் காரணமாக அந்த மாநாடுகள் புறம் ஒத்தி வைக்கப்பட்டிருந்தது. ஓபிஎஸ் கொடுக்கக்கூடிய அறிவிப்புகள் பூராமே காற்றிலே பறக்க விடக்கூடிய அறிவிப்புகளாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் என அறிவிப்பு கொடுத்தார். அடுத்த கட்டமாக மதுரையிலே இரண்டாவது மாநாடு என அறிவிப்புகளை கொடுத்தார். எதுவுமே இன்ன வரைக்கும் நடத்ததும் கிடையாது, நடக்க போவதும் கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நமது எடப்பாடி பழனிசாமி மட்டுமல்ல, நமது ஓபிஎஸ் இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் பார்த்தீங்க அப்படின்னா தற்சமயம் இனிமேல் ஓபிஎஸ்ஐ நம்பி இருந்தால் காலங்கள் ஆகாது. ஓபிஎஸ் பாஜக இணைவதற்குரிய வாய்ப்புகளும் கிடையாது. இப்படியே இருந்தால் நாம் மறுபடியும் தோல்வியை தழுவி விடுவோமோ, அதாவது இப்ப இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி ஒரத்தநாடு தொகுதியிலே கூட தோல்வியை தழுவி விடுவோமோ என்ற பயம் என்பது வைத்திலிங்கத்துக்கு வர ஆரம்பித்து விட்டது. காரணமாக தற்சமயம் அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களிடம் பேச்சுவார்த்தை என்பது நடத்தி கொண்டிருக்கிறாராம். நான் 2021 சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரத்தநாடு தொகுதியை எனக்கே மறுபடியும் தரக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்பட்டால் கண்டிப்பாக நான் அதிமுகவில் இணைவதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தைகள் எல்லாம் பேசப்பட்டதாக செய்திகள் என்பது தற்சமயம் வெளியாகிக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலிலே அமோகமான ஒரு வெற்றியை பதிவு செய்தாக வேண்டும். அந்த வெற்றி என்பது மிகப்பெரிய அளவிலே இருக்க வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தல் மட்டுமல்ல, 31லும் அதிமுக ஆட்சி என்பது தொடர வேண்டும் அப்படிங்கிறது அதிமுக தொண்டர்களுடைய மிகப்பெரிய விருப்பங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.